நமஸ்காரம். வனதுர்கா பீடத்திலேருந்து விஸ்வநாதன். ரிஷபராசின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துக்கு சுக்கிரன் தான் ஆதிபத்திய தேவதை. அந்த சுக்கிரனுடைய வீட்டுக்குடைய ரிஷபத்தில் சந்திர பகவான் உச்சமாக இருக்கிறதுனாலையும் அம்பாவை வழிபடுறது மிக முக்கியமான பலன். மூணாவது மிதுனராசின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல புத பகவான் தான் ஆட்சியாக இருக்கார். புத பகவானுக்கு கல்விக்கு அதிபதினு சொல்லுவாள். மிதுனராசியில் பிறந்தவாளுக்கு வந்து எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஹயக்ரீவர் பிரார்த்தனை, பெருமாள் பிரார்த்தனை. கடகராசி சொல்லக்கூடிய நாலாம் இடத்துல சந்திர பகவானே ஆட்சியாக இருக்கார், குரு பகவான் உச்சமாக இருக்கார். இந்த கடகராசியில் பிறந்தவாளுக்கு ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, குரு பகவான் உச்சமாக இருக்கிறதுனாலையும் இந்த கடகராசியில் பிறந்தவா வந்து உணவு சம்மந்தப்பட்ட தொழிலில் நல்லா பிரகாசிக்க முடியும். அதுக்கான சுவாமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகனை பிரார்த்தனை பண்ணிட்டு தொழில் தொடங்குறது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நமஸ்காரம். வனதுர்காத்மியம் சர்வலோகம் மாத்திரசக்தி.